السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمة تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عند علم الساعة. وقال النبي عليه الصلاة والسلام: من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஒரு அழகான ஒரு தெளிவான தீனுல் islam என்ற மார்க்கத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். இந்த தீனுல் இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அதே போல தீனுல் இஸ்லாத்தைப்படி மரணிக்க அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் பல வகைகளாக, பல தோற்றங்களாக, பல காலங்களாக அல்லாஹு தாலா மாற்றுகிறான். பருவ காலமாக, கோடை காலமாக, வெயில் காலமாக, மழை காலமாக மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. மழை காலங்களில் மழை பெய்யுமா பெய்யாதா, கோடை காலங்களில் கோடையுடைய வெயில் அதிகமாகுமா ஆகாதா, எந்த விஞ்ஞானிகளிலும் சொல்ல முடியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது மழை காலங்களில் மழை எந்த அளவுக்கு அதிகரிக்கும், எந்த அளவுக்கு குறைவாக இருக்கும், அந்த மழையின் மூலமாக மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக அமையுமா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மழையின் காரணமாக மக்களுக்கு சிரமங்கள், மக்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸில் இருக்கும் பொழுது ஒரு காட்டரபி வந்து ஒரு கேள்வியை எழுப்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு காட்டரபி கேள்வி எழுப்பினார். நான் பிறந்து விட்டேன், நான் எப்பொழுது இறந்து போகுவேன், நான் இன்றைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து விட்டேன், நாளை என்னுடைய தேவை எப்படி ஆகும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு காட்டரபி என்று கேள்வி கேட்டார். பெரும்பாலான காட்டு அரபிகள் என்றாலே அது நவீன தெரியாத ஒரு காலமாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அது கிராமப்புற மக்களில் வாழ இருக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அந்த மஜ்லிஸில் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்பது கூட தெரியாதவர்களாக இருப்பார்கள். அந்த சமயத்தில் கேள்வி கேட்டார்கள். அந்த கேள்வி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கேள்விகளுக்கான பதில்களை சொன்னார்கள். அதனுடைய பதிலுடைய அந்த பதிலுடைய அர்த்தத்தை அல்லாஹு தாலா சூரத்துல் லுக்மானில் கடைசி ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். இந்த அல்லாஹ் இன்ன அல்லாஹ் இன்த இல்முஸ் ஸாஅ கியாமத் நாள் எப்ப நடைபெறும் என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்தில் எவ்வீன நவீன காலம் வந்தாலும் சரி, எவ்வளவு விஞ்ஞானிகள் வந்தாலும் சரி, இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். இரண்டாவதாக, மழை எப்பொழுது பெய்யும், எங்கே பெய்யும், எந்த அளவு பெய்யும் என்பதை சரியான துல்லியமாக கணக்கிடக்கூடியது allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். மூன்றாவதாக, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை நான்கு மாதங்களுக்கு முன்பு அது சிசுவாக இருக்கும். அந்த சிசுவாக இருக்கிற சமயத்தில் அந்த குழந்தை ஆண் குழந்தையா அல்லது அந்த குழந்தை பெண் குழந்தையா, அந்த குழந்தை பாக்கியமுள்ள குழந்தையா இல்லை பாக்கியமற்ற குழந்தையா என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். நான்காவதாக, நாளை என்ன நடைபெறும் என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். நான் எல்லோரும் சந்தோஷமாக அமர்ந்திருக்கிறோம். உலகமே இன்றைய நாள் பொழுதை சந்தோஷமாக கழித்துக் கொண்டிருக்கிறது. நாளை என்ன நிகழ்வு ஏற்படும் என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஐந்தாவதாக, மரணம் எப்பொழுது நடைபெறும், எங்கே நடைபெறும், எந்த சூழ்நிலை நடைபெறும் என்பதை allah ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டரபிக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இந்த சூரத்துல் லுக்மானில் கடைசி ஆயத்தில் அல்லாஹ் தாலா இந்த ஐந்து விஷயத்தை கோடிட்டு காட்டுகிறான். இந்த ஐந்து விஷயமும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்தில் நாம் வாழ்கிறோம், உலகத்துடைய தேவைகள் நாம் செய்கிறோம். ஆனால் உலகத்துக்கு அதிபதியாக allah ஒருவன் தான். உலகத்துக்கே அதிபதி, உலக மக்களை உருவாக்கக்கூடியவன் allah. அந்த உலக மக்களுக்கு என்னென்ன தேவைகள் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இந்த உலகத்தில் ஒரு ஒரு மரத்தினுடைய இலை விழுகுவதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் உத்தரவை கொண்டுதான் விழுகும். ஒரு மரத்தினுடைய இலை காயாக கனியாக மாறுவதாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹுவின் உத்தரவை கொண்டுதான் மாறும். கடலில் ஒரு அலை அடிப்பதாக இருந்தாலும் சரி, இப்படி போன்ற சிறு சிறு நிகழ்வுகளும் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய நிகழ்வு ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் allah ஒருவன் மட்டும்தான். allah ஒருவன் மட்டும்தான். அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், யஹ்லுகு மா யஷா, allah நாடியதை செய்யக்கூடியவன். குன் ஃபயகூன், ஆகும் என்றால் ஆகிவிடும். allah யாரிடத்திலும் ஐடியா கேட்க முடியாது, allah யாரிடத்திலும் ஆலோசனை கேட்க மாட்டான். allah நாடியதை செய்யக்கூடியவன். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய நாட்டப்படிதான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு அணுவும் செயல்பட்டு கொண்டே இருக்கும்.
மழை அதுவும் அல்லாஹுடைய ஆற்றல் தான். மழை என்றாலே ரஹ்மத். அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், ரஹ்மத்தாக அனுப்பியுள்ளேன். அந்த ரஹ்மத் அருள், ரஹ்மத் பரக்கத் என்ற பொருளுக்கு தமிழில் அர்த்தம் பார்த்தாலும் சொல்ல முடியாது, இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் அர்த்தம் எடுத்தாலும் சொல்ல முடியாது. வேண்டுமென்றால் அபிவிருத்தி என்று சொன்னால் அது பரக்கத், அது ரஹ்மத், இது என்று இதுக்கு எல்லாமே அது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். குறைந்த இடத்தில் அதிகமாக பரக்கத்துகளை ஏற்படும், குறைந்த இடத்தில் அதிகமான ரஹ்மத்துகளை ஏற்படும். ஆக மழை அருளாகவும் ஆகலாம், மழை ஆபத்தாகவும் ஆகலாம். இது அல்லாஹுடைய வல்லமையில் உள்ளது, அல்லாஹ்வின் தன்னுடைய அரசாட்சியில் உள்ளது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் எத்தனையோ விஞ்ஞானிகள் வந்து விட்டார்கள். உலகம் முழுவதும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு அசைவுகளையும் கேமராக்கள் பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் சில நிகழ்வுகளை கேமராக்கள் பதிவு செய்வார்கள். எப்பொழுது? நிகழ்வுகள் ஏற்பட்ட பிறகுதான் பதிவு செய்யும். நிகழ்வு வருவதற்கு முன்பு இந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் ஏற்பட போகிறது, இந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்படுகிறது, இந்த இடத்தில் இப்படிப்பட்ட அனர்த்தங்கள் ஏற்பட போகிறது என்பதை எந்த விஞ்ஞானிகளாலும் துல்லியமான முறையில் துல்லியமான முறையில் மக்களை துல்லியமான முறையில் சொல்ல முடியாது. அந்த துல்லியமான சொல்லக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தண்ணீர் இருக்குது, இது கண்ணியமானது. சொல்வார்கள், ஜம்ஜம் தண்ணிக்கு அடுத்ததாக கண்ணியமான ஒரு தண்ணீர் என்றால் அது மழை தண்ணீர். ஜம்ஜம் தண்ணிக்கு பிறகு அடுத்ததாக ஒரு பரக்கத்தான ஒரு ரஹ்மத்தான தண்ணீர் என்றால் அது மழை தண்ணீர். முந்தைய காலத்தில் முன்னோர்கள் நமது நமது ஊரில் சார்ந்தாலும் சரி, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சரி, நம்முடைய முன்னோர்கள் மழை தண்ணீரை சேமித்து வைத்திருப்பார்கள். மழை தண்ணீரை ஒரு பாட்டிலில் பிடித்து வைத்திருப்பார்கள். ஏதோ ஒரு நோய் வந்தாலும் சரி, ஏதோ ஒரு நிகழ்வு வந்தாலும் சரி, இந்த மழை தண்ணீரை கொண்டு குடிப்பார்கள். மழை தண்ணீரை சேமித்து வைத்து அது குளிக்கவும் செய்வார்கள், குடிக்கவும் செய்வார்கள். ஏன்? இது அல்லாஹ்வோட புறத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர். எப்படி ஜம்ஜம் தண்ணி கண்ணியமான ஒரு நீரோ, ஜம்ஜம் தண்ணி எப்படி ஒரு கண்ணியமான நீரோ, இதே போன்றுதான் மழை தண்ணீரும் கண்ணியமானது, ரஹ்மத்தானது, பரக்கத்தானது. எந்த விதமான கலப்படம் இல்லாத ஒரு தண்ணீர் மழை தண்ணீர். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் அனைத்தையும் இந்த தண்ணீரை கொண்டே அல்லாஹு தாலா படைக்கிறான். அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுகிறான், உலகத்தில் எல்லா பொருட்களும் தண்ணீரை கொண்டுதான் நான் படைக்கிறேன் என்று சொல்கிறான். உலகத்தில் தண்ணீரை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அஃபரஐதுமா அல்லதி தஷ்ரபூன், நீங்க குடிக்கிற தண்ணீரை சிந்தித்து பாருங்கள். அந்த தண்ணீர் உப்பாக மாற்றிவிட்டால், அந்த தண்ணீரை நீங்கள் உலகத்தில் உப்பாக மாற்றிவிட்டால் நல்ல தண்ணீர் குடித்து கொண்டு வரக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்? அல்லாஹு தஆலா சவால் விடுகிறான்.
இந்த தண்ணீரை, நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீரை உப்பு தண்ணீராக கொண்டு விட்டால் நல்ல தண்ணீர் கொண்டு யாரும் இருக்கிறார்களா? ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சோதர்களே, தண்ணீர் என்பது மிக உண்ணியமானது. மழை பெய்வதன் காரணமாக நம்முடைய நிலத்தடி நீருடைய மட்டங்கள் அதிகமாகிறது. மழை நீர் வருவதனால் விவசாயிகளுக்கு சந்தோஷம், விளைச்சல் வரும். பருவகால மழை பெய்யாவிட்டால், பருவ காலத்தில் பெய்யக்கூடிய மழை பெய்யாவிட்டால் ஒரு வருடத்துடைய அந்த விவசாயம் அப்படியே ஸ்தம்பித்து விடும். அது அரிசியாக இருக்கலாம், அது கோதுமையாக இருக்கலாம், பிற கனிகளாக காய்கறியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். பெய்யக்கூடிய அந்த பருவமழை காலங்களில் எந்த சந்தர்ப்பத்தில் மழை பெய்ய வேண்டும் என்று உத்தரவு செய்யப்பட்டுகிறோ அந்த நேரத்தில் மழை பெய்தால் மக்களுக்கு பிரயோஜனம். நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும், மக்காவில் பெருங்கூட்டம், மதீனாவில் பெருங்கூட்டம், அரஃபாவில் பெருங்கூட்டம். என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது அங்கே தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதாக யாராலும் சொல்ல முடியாது. தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதாக யாரும் சொல்ல முடியாது. மக்காவில் எத்தனை பேர்? இருபத்தஞ்சு லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர். இவர்கள் ஒது செய்வதற்கும், இவர்கள் கழிவறையை பயன்படுத்துவதற்கும், இவர்கள் சுத்தம் செய்வதற்கும் எல்லாத்தும் மக்காவிலும் மதீனாவிலும் அராஃபா அரஃபாவிலும் எல்லா இடத்திலையும் தண்ணீர் தட்டுப்பாடு வந்ததே கிடையாது. மாமுன் ஹாரூன் ரஷீத் அவருடைய காலத்தில் ஹஜ்ஜுடிக்காக போகிறார்கள். ஹஜ்ஜுக்காக போகும் பொழுது அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் மக்காவில் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தண்ணீர் இல்லை. மாமுன் ஹாரூன் ரஷீதுடைய காலத்தில் ஆக மிக நீண்ட தூரத்தில் மிக நீண்ட தூரத்தில் தண்ணிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதுக்காக மக்கள் போவது மிகவும் சிரமம் ஏற்பட்டது. மாமுன் ஹாரூன் ரஷீதுடைய காலத்தில் அந்த தண்ணீருக்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏன்? தண்ணீர் அவ்வளவு கண்ணியமானது. மரங்கள் செடிகள் வளர்வதற்கும் தண்ணீர் தேவை. மரங்கள் செடிகள் வருவதற்கும் தண்ணீர் தேவை. பல பாலைவனங்களில், அந்த பாலைவனங்களில் மரங்கள் வருவதாக இருந்தாலும் சரி தண்ணீர் தேவை. தண்ணீர் இல்லாமல் இந்த உலகத்தில் காய்கறிகளாக இருக்கலாம், மரங்கள் செடிகளாக இருக்கலாம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஏறத்தாழ எழுபத்தி ஓரு சதவீதம் இந்த உலகத்தில் எழுபத்தி ஓரு சதவீதம் நீரை கொண்டு அல்லாஹ் தஆலா நிரப்பியுள்ளான். அந்த எழுபத்தி ஓரு சதவீதத்தில் நீரை கொண்டு நிரப்பியுள்ளான். மீதம் இருக்கக்கூடியது மிக சொற்பம்தான். அந்த சொற்பத்தில் மனிதர்கள் தண்ணீரை எப்படி பயன்படுத்துகிறோம்? தண்ணீர் தண்ணீர் இல்லை என்றால் நாம் எங்கு ஒது செய்ய முடியும்? தண்ணீர் இல்லை என்றால் நாம் எங்கு குளிப்ப முடியும்? தண்ணீர் இல்லை என்றால் நாம் எங்கே உணவு சமைக்க முடியும்? தண்ணீர் இல்லை என்றால் நம்முடைய ஆடைகள் எப்படி சுத்தம் செய்ய முடியும்? தண்ணீர் இல்லை என்றால் நம்முடைய அசுத்தங்களை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும்? தண்ணீர் எவ்வளவு பெரிய முக்கியம் என்பதை ஒவ்வொருத்தருக்கும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அந்த தண்ணீர் எதனால் தடை செய்யப்படுகிறது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதன் உலக காலங்களில் விபச்சாரம் அதிகமாகிவிட்டால் விபச்சாரம் அதிகமாகிவிட்டால் கேள்விப்படாத நோய்கள் எல்லாம் வரும். அளவு நிலையில் மோசடி செய்து விட்டிருக்கின்றால் பஞ்சம் ஏற்படும். அதே போன்றுதான் ஜக்காத்தை சரியாக முறையாக கொடுக்காவிட்டால் உங்களுக்கு எப்பொழுது எங்கே எந்த சந்தர்ப்பத்தில் மழை தேவையோ அந்த சந்தர்ப்ப மழை அல்லாஹு தஆலா நிப்பாட்டி விடுவான். சில சமயம் அந்த மழையை அதிகரித்து உங்களுக்கு அது சோதனையாக கொடுக்கப்படும். ஏன் கொடுக்க வேண்டிய முறை ஜக்காத்தை முறையாக அளவாக கொடுக்காவிட்டது ஏற்படும். அல்லாஹுடைய கட்டளைகளை நீங்கள் மதித்து நடக்கவிட்டால் நடக்காவிட்டால் உங்களுக்கு மத்தியில் விரோதிகள் ஆட்சியாளி அல்லாஹ் தஆலா அமைப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமித்தார்கள். இதற்கு நாமே நாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம சமூகத்தில் விபச்சாரம் எந்த அளவுக்கு மாறிவிட்டது, நம்முடைய சமூகத்தில் ஜக்காத்தை எந்த அளவுக்கு முறையாக அளவாக கொடுக்கிறோமா, நம்ம சமூகத்தில் அளவு நிலவில் எங்களை மோசடி செய்கிறோம். இப்படியாக நாமே செய்து சில காரியங்களை நாம் அனுபவிக்காமல் தத்தளிக்கிறோம். மழை பெய்கிறது, ஆனால் அந்த மழை தண்ணீரை சேமிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். ஆங்காங்கே ஒரு காலம் இருந்தது, மழை பெய்தம் என்றால் அதை சேமிப்பதற்கான சில வழிகள் இருக்கும். ஆனால் இப்பொழுது காங்கிரீட் ரோடு போடப்பட்டு விட்டது, அந்த மழை நீரை உரியக்கூடிய தன்மை இல்லாமல் போய்விட்டது. மழை நீர் போகுது, மழை நீர் பெய்து அந்த மழை நீரை சேமிப்பதற்காக குளங்களும் ஆறுகளும் இல்லாமல் ஆகிவிட்டது. மழை நீர் பெய்கிறது, அந்த மழை நீரை எந்த அளவுக்கு கட்டிடங்கள் அதிகமாகிவிட்டது. மழை நீர் போகக்கூடிய அந்த இடங்களுக்கான வழிவகுக்காமல் அந்த தண்ணீரை நமக்கு மேலே நமக்கே நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. இது மழை நீர் செய்யக்கூடிய அந்த நீர் செய்யக்கூடிய தவறல்ல, நாம் செய்த தவறு, நாம் செய்த தவறு. மழை நீர் பெய்தென்றால் அந்த மழை நீரை தேக்க வைப்பது நம்முடைய கடமை. கட்டிடங்கள் அதிகமாகிவிட்டது, ஆறுகள் எங்கே, குளங்கள் எங்கே, இப்படியாக எல்லா ஏற்பாடுகளையும் நாம் தவறிவிட்ட காரணத்தினால், மழை நீரை பெய்த காரணத்தினாலே நமது த நமது அருகாமையிலே நமக்கே வருகிறது, நமது வீடுகளில் புகுந்துகிறது, நமது பள்ளிக்கு பக்கத்தில் இன்னும் குளங்கள் இல்லை, ஆறுகள் இல்லை, ஏரிகள் இல்லை. இதை நான் நமக்கு நாம நமக்கே நாமே விளைவித்து விட்டோம், நமக்கு நாமே சிரமத்தை ஏற்படுத்தி விட்டோம். காரணம், அந்த மழை நீரை போக வேண்டிய வழிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மழை என்பது அவ்வளவு. மழை பல வகைகள் இருக்குது. ஒன்று தூறல் மழை, சாரல் மழை, பனிமழை, அடைமழை, ஆழ்கடல் மழை, கனமழை, புயல் மழை. எப்படிப்பட்ட மழை வரப்போகிறது என்று தெரியவில்லை.
மழை வருவதற்கு முன்பு பல வகைகளாக மழை வரும், பருவ காலத்தில் மழை வரும். அந்த மழையை சரியாக முறையாக நாம் அனுபவித்தோம் என்றால் வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு ஒரு சேமிப்பாக வரும். நமது முன்னோர்கள் ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்பு குளங்களில் நீர் இருந்தது, வீடுகளில் கிணறுகளில் அந்த நீர் தேங்கி இருந்தது. ஆனால் இப்பொழுது வரக்கூடிய சமூகம் குளத்திலே நீரை பார்க்க முடியவில்லை, கிணற்றிலே நீரை பார்க்க முடியவில்லை. நீரை எங்கே பார்க்கிறார்கள்? பம்பு செட்டுகளையும் குழாய்களையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை வருகிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த நீரை, இந்த மழை நீரை சேமிக்காவிட்டால் வருங்கால சந்ததிகள் எந்த நீரை பாதுகாக்கப் போகிறார்கள்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சோதரே, மழை மழை வருவது அதை அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வருகிறது. மழையை அல்லாஹு தாலா அதை மழை வருவதற்கு முன்பு நாம் முன்னெச்சரிக்கை சில ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு சில முன்னேற்பாடுகளை கொண்டிருக்கிறான். குளங்களை வெட்டி சுத்தம் செய்ய வேண்டும், ஆறுகளுக்காக மழை போகக்கூடிய வழிகளை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய தெருக்களில் ஆங்காங்கே என்ன செய்ய வேண்டும்? அந்த மழை தண்ணீர் தேங்காமல் இருப்பது, பள்ளம் குழியாக இருந்தால் அதை முறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேக மூட்டம் அதிகமாவிட்டால் அவருடைய முகம் அப்படியே மாறிவிடும். காற்று வேகமாக வீச ஆரம்பித்தால் அவருடைய முகம் மாறிவிடும். இடி இடிக்க ஆரம்பித்து விட்டால் அவருடைய முகம் மாறிவிடும். ஏன்? இந்த காற்றை கொண்டு சில சமூகத்தை அழித்தான், இடியை கொண்டு சில சமூகத்தை அழித்தான், மழை வெள்ளத்தை கொண்டு சில சமூகத்தை அழித்தான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் மழை பெய்தது, வானத்திலிருந்தும் பூமியிலிருந்து தண்ணீர் பீரோற்றியது. இதனால் முழு உலகமும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வெள்ளங்களால் நிரம்பியது. ஏன்? மழை வானத்திலிருந்தும் பெய்தது, பூமியிலிருந்து பெய்தது. இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேகத்துடைய மூட்டம் அதிகமாகிவிட்டால் முகங்கள் அப்படியே மாறி மஸ்ஜிதின் பக்கம் செய்வார்கள், மஸ்ஜிதின் பக்கம் செல்வார்கள், சென்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள். இந்த ரஹ்மத், இந்த மழை ரஹ்மத்தான மழையை தா, இந்த மலை பரக்கத்தான மலையை தா, இந்த மலையை கொண்டு என் சமூகத்திற்கு சமூகத்திற்கு பயனுள்ள மழையாக ஆக்கித்தா. ஆது கூட்டம், சமூது கூட்டம், இப்படிப்பட்ட கூட்டத்தார்களை அல்லாஹு தஆலா இது போன்ற நிகழ்வுகளை கொண்டு அல்லாஹு தஆலா அழித்தான். ஏழு இரவுகள் எட்டு பகல்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி அல்லாஹு தஆலா அழித்தான்.
ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த மேகங்கள் மூட்டம் அதிகமாக விட்டாலும் சரி, இடி இடிக்கம் இடியுடைய வேகம் அதிகமானாலும் சரி, நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். காலத்தை திட்ட வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்று மக்களுக்கு மக்களுடைய புறத்தில் வாயிலிருந்து வச வாயிலிருந்து பேசப்படக்கூடிய ஒரு பேச்சைத்தான் மழை அதிகமாகிவிட்டால் ஏன் இங்கே இப்படி ஏன் எங்களுடைய பொருட்கள் நாசமாகிவிட்டது, எங்களுடைய பொருட்கள் சேதமடைத்து விட்டது, இப்படியாக காலத்தையும் நேரத்தையும் திட்டுகிறார்கள். அல்லாஹ்வை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ்வையும் திட்ட ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒரு மழை பெய்கிறது என்றால் சில காரணங்களை சொல்வதும் கூடாது. இதனால் இந்த நிகழ்வின் மூலமாக மழை பெய்தது இதுவும் சொல்லக்கூடாது. இது மூமினுடைய பண்பல்ல. மழை பெய்வதாக இருந்தாலும் சரி, மழை குறைவாக இருந்தாலும் சரி, இது அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் என்பதை ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை காலங்களில் சில நிகழ்வுகளை செய்யும்படி சொன்னார்கள். மழை பெய்தோம் என்றால் முதலில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த மழை ரஹ்மத். அல்லாஹு தாலா இந்த மலையை சொல்லும் பொழுது ரஹ்மத் என்று சொல்லுகிறான். இந்த மலைக்காக ரஹ்மத்தான மலை என்பதை அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இரண்டாவதாக, மலை மழை தண்ணீரை பொழிந்தோம் என்றால் நல்லோர்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அந்த மலையில் தன்னுடைய அந்த நீரை தன்னுடைய உடலில் படியும்படி நனைவார்கள். ஏன்? ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னுடைய உடலில் படர வேண்டும் என்பதை சில பேர்கள் அந்த மனையில் நனைவார்கள். ஒரு காலம் இருந்தது, நாம் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திருப்போம். மழை காலங்களில் ரோடுகளில் தண்ணீர் ஓடும். அந்த தண்ணீர் ஓடும் பொழுது அந்த பேப்பரில் கப்பல் செய்து அதை ஆட்டிய ஆட்டம் என்ன, அதை சிறுவர்கள் ஆடிய ஆட்டம் என்ன, இந்த ஆட்டம் எல்லாம் எங்கே? இது நல்லோர்களுடைய செயல். மழை துளிகள் வந்தால் தன்னுடைய உடலில் படும்படி நனைவார்கள். ஏன்? ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அடுத்ததாக மழை பெய்தோம் என்றால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள், இந்த மழையை கொண்டு என் சமூகத்தை அழித்து விடாதே, இந்த சமூகத்தை அழித்து விடாதே, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். அடுத்தது மழை இடி காற்றில் அதிகமாக விட்டால் துஆ செய்வார்கள். ஏன்? மழை பெய்யும் பொழுதும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது, பாங்கு சொல்லும் பொழுதும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது, இகாமத் சொல்லும் பொழுதும் முஸ்லிம்கள் கேட்கக்கூடிய நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. இதனால் தான் எத்தனையோ சான்றோர்கள் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் கையின் அல்லாஹின் பக்கம் கையேந்துவார்கள். ஏன்? மழை பெய்யும் பொழுது செய்யக்கூடிய துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
மழை பெய்தால் இப்படி மழையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி உபகாரம் செய்வதும் நம் மீது பொறுப்பாக இருக்கிறது. allah நமக்கு தந்திருக்கிறான். ஏதோ மழை பெய்தால் அந்த தண்ணீர் நம்முடைய உடலில் படாமல் நம்முடைய உடைமைகளை பாதுகாக்கக்கூடிய நல்ல வீட்டை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதே சமயம் ஒரு சமூகத்தை பார்ப்போம், எத்தனை வீடுகள் குடிசை வீடுகள் இருக்கிறார்கள். அந்த குடிசை வீடுகளில் மழை சமயத்தில் பச்சிளம் குழந்தைகள், வயதாளிகள், நோயாளிகள் இருக்கிறார்கள். அவருடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னால் இந்த நிலைமையை விட்டு allah பாதுகாத்தான் அல்லவா, இந்த இதைக்காக நான் அந்த மக்கள் சமூகத்துக்கு நின்று, நானே நின்று அந்த சமூகத்துக்காக உதவி உபகாரம் செய்ய வேண்டும். இதுதான் மழை காலங்களில் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. அடுத்ததாக மழைக்கு முன்னாடி நம்முடைய வீடுகள் இருக்கக்கூடிய ஆங்காங்கே பள்ளங்கள் இருந்தால் அதை சரி செய்ய வேண்டும். மழைக்கு முன்னால் நம்முடைய வீடுகளில் எங்கே மரங்கள் சாயக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதோ அந்த மரத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, மழை வருவது அல்லாஹ்வுடைய நாட்டம், மழை இல்லாமலாப்பதும் இல்லாமலாக்குவதும் அல்லாஹ்வுடைய நாட்டம், மழை குறைவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் தஆலா வருங்காலத்தில் நமக்கு அருள் செய்ய அருளான அந்த மழையை தருவானாக. எந்த மழையை கொண்டால் எங்களுக்கு சமூகத்துக்கும் பயனளிக்குமோ அப்படிப்பட்ட மழையை அல்லாஹ் தஆலா இறக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.